இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டொயோட்டோலாங்கில் வந்த ரெண்டு வேன், அதாவது வந்து ஹை ரூஃபும் லோ ரூஃப்லேயும் இருக்கிற ரெண்டு வேனை தான் பார்க்க போகிறோம். பழைய மாடலுக்கு வந்து இப்படி வர மாதிரி இருக்கும். அதையுமே நல்ல சாஃப்ட். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நிற்கிறது வந்து ஒரு கேடிஜியில் லோ ரூஃபில் நிற்கிறோம். இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லி இப்போ காட்டுறேன் பாருங்கள். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து GDH 301ன்னு சொல்கிறது மாடல். இது வந்து பாருங்கள், இதில் அனலாக் மீட்டர், அதாவது வந்து டிஜிட்டல் வரையில் இங்கே ஒரு பக்கம் சின்ன ஒரு டிஜிட்டல் வருது. அது அவங்களோட பெட்ரோல் டீசல் எவ்வளோ வேலை வந்து பார்க்குறதுக்கு. இது வந்து 200 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகலாம். அதோட வந்து இந்த வாகனத்தில் வந்து உங்களுக்கு வந்து இதுலேயே ஆப்ஷன் கொடுத்துருக்கா. அதாவது வந்து இப்போ நார்மலாக ஒரு KDH இருக்குன்னு சொன்னால் இப்போ 201ல் தான் எல்லா ஆப்ஷனும் வரும் முந்தி. இப்போ நார்மல் வேர்ஷன்லேயே இது வருது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயே வந்து கோல் ஆன்சர் பண்ணுற பட்டன் இருக்குது, கோலை கட் பண்ணுற பட்டன் இருக்குது, சவுண்ட் கொடுக்குறது. இதில் எங்களோட இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் இருக்குது தானே, அதில் வந்து மாற்றி அதில் இது பண்ணுறதுக்கான பட்டன் இதில் இருக்குது. அதே மாதிரி இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது செட் பண்ணுறதுக்கு. இதில் ஒரு மொட்டை இருக்குது மாற்றுறதுக்கு, இப்போ எஃப்எம் ரேடியோன்னு சொல்லி இது க்ரூஸ் டைம் செட் பண்ணுறது, இதில் நெக்ஸ்ட் அடிக்கிறது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஆட்டோ ஹெட்லாம் இதில் வந்துருக்குது, ஃபுல் ஆட்டோ. அதே வந்து இப்போ ஈவினிங் ஆகிட்டுன்னு சொன்னால் தண்டை பாட்டுக்கு ஹெட்லைட் ஒன் ஆயிரும். அதே மாதிரி இதில் வந்து பாருங்கள், பவர் டோர் கொடுத்துருக்கு. ரெண்டு பக்கமுமே வந்து பவர் டோர் கொடுத்துருக்கு. கையாளுக்கு தேவையில்லை, நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே அது பின்னு போகும். இதில் வந்து மேனுவலாக ஒரு பட்டனும் கொடுத்துருக்கு. அதை வந்து நாங்கள் செப்பரேட்டாக இங்கேருந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணலாம், அங்கேயுமே திறந்து இதை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வாகனத்தில் வந்து கீ ஸ்டார்ட் தான் கொடுத்துக்கிறாங்க. இதில் கொஞ்சம் அப்கிரேடட் வேர்ஷனில் வந்து புஷ் ஸ்டார்ட் வருது. இந்த இடத்துல வந்து பாருங்கள், கண்ணாடி உயர்த்தி பதிக்கிறது, அதே மாதிரி ஜாய்ஸ்டிக் திருப்புறது, டோர் கண்ணாடி சைட்டுக்கு மடிக்கிறது எல்லாமே இருக்குது. முன் ரெண்டுக்கு மட்டும் பவர் மிரர் அதை கொடுத்துருக்கு. இது விண்டோ ஃபுல்லாக லாக் பண்ணுறது. அதே மாதிரி இதில் ஒரு கப் ஹோல்டர் கொடுத்துருக்கு. இதில் வந்து நாங்கள் நம்மளாச்சும் வைக்கலாம் சாமான்கள், இந்த பர்ஸ் அதில் வைக்கலாம். இங்கேயும் வந்து ஒரு கப் ஹோல்டர் கொடுத்துருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கியர் வந்து எங்களோட சாதாரணமாகவே பார்க், ரிவர்ஸ், நியூட்ரல், டி இருக்குது. இது ஸ்போர்ட்ஸ் கியர் இருக்குது. அது ஸ்போர்ட்ஸ் மீன் நீங்கள் ஸ்போர்ட்ஸை போட்டு அமர்த்தியும் எடுக்கலாம், இல்லாட்டிக்கு வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து மேனுவலாகவும் மாற்றி ஓடலாம். அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஏசி ஃபேன் கூட்டி குறைக்கிறது. அது வந்து ரியர் ஏசியில். மற்றது இங்கே வந்து காலுக்கு அதில் மாத்திர சிஸ்டம் இருக்குது. இதில் ஏசியில் ஃபேன் வேகமாக கூட்டுறது இருக்குது. இது ஏசி கூலாக ஹொட்டான்றது இருக்குது. இது முன்னுக்கு. இது பின்பக்கத்தின் விஷயத்தை வந்து இங்கேயே செட் பண்ணலாம். அதே மாதிரி இதில் ஒரு கப் ஹோல்டர் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி இதில் வந்து பாருங்கள், ஒரு 12 வோல்டேஜ் சார்ஜிங் அடாப்டர் கொடுத்துருக்கீங்க. இது ஒரு பெரிய ஒரு சிஸ்டம் ஒன்று கொடுத்துருக்கு. இன்பில்ட்டாகவே வந்துருக்குது. மற்றபடி மேலே வந்து சென்சர்கள் இல்லை. இதுக்கு வந்து முந்நூறு தான் சென்சர் எல்லாமே வரும். அடுத்த விஷயம் வந்து இங்காலயம் வந்து பாருங்கள், ஒரு கப் ஹோல்டர் கொடுத்துருக்கு. அதை விட வந்து ஒரு நல்ல விஷயம்னு சொன்னால் இந்த சைட் மிரரை பாருங்கள். மேலே வந்து மெயின் மிரர் கொடுத்துருக்கு. அது கீழே வந்து ஒரு சப்போர்ட் மிரர் ஒன்று கொடுத்துருக்கு, சின்ன மிரர் உண்டு. அது கீழே அந்த கிடங்கில் விழுதா இல்லையான்னு சொல்லி பார்க்குறதுக்கு தான். இது வந்து முற்றும் முழுதாக டொயோட்டா லாங்காக இருக்குது தானே, அதன் மூலம் தான் இந்த வாகனம் வருது. டொயோட்டா லாங்கா வந்து 2,20,00,000 ப்ரைஸில் வருது. எக்ஸாக்டாக அந்த ப்ரைஸ் இல்லை, அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் கூடலாம் குறையலாம்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னால் இந்த அப்பாடுன்னு சொல்லி தான் போட்டிருக்கேன். அடுத்து வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நீங்கள் கூட கண்ணாடி வைக்கிறதுக்கான இல்லை டாக்குமெண்ட் வைக்கக்கூடிய மாதிரி இதில் ஒரு விஷயம் கொண்டு வருது. அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். அப்படியே இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 1 2 அப்படி பின்னு பாருங்கள், 3 4 5 6 7 8 9 10 11 12 பேர் போகலாம் இந்த வாகனத்தில். லக்கேஜ் இல்லாமல். லக்கேஜில் போகிறோன்னு சொல்லி சொன்னால் அந்த பின் நாளையும் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னு போல் லக்கேஜ் அடிச்சு போட்டு 3 6 8 பேர் இதில் போகக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த வாகனத்தில். அப்படி இதில் பாருங்கள், இதில் ஒரு லைட் கொடுத்துருக்கேன் பின்னுக்கு. இது வந்து பின்னுக்கு இருக்கிற ஏசி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு லைட் கொடுத்துருக்கு. அதோட லெக் ரூம் பாருங்கள், சட்டப்படி இருக்குது இதில் லெக் ரூம் எல்லாமே. மேலே வந்து தலைக்கான ஸ்பேஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது, அவ்வளோத்துக்கு இல்லை. ஓகே, இருந்து போகக்கூடிய மாதிரி தான் இருக்குது மேலேயும் தலைக்கான ஸ்பேஸ் இவ்வளோத்துல. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆட்டோமேட்டிக் டோரை பாருங்கள். இதுக்கு வந்து வீல் கப், அதாவது வந்து ரிம் தான் கொடுத்துருக்கணும். நீங்கள் அளவில் போட்டால் வடிவாக இருக்கும். பிரிட்ஜ் ஸ்டோன் டயர் கொடுத்துருக்கு, பிரிட்ஜ் ஸ்டோன் டயர் கொடுத்துருக்கு. அதுவும் ஒரு நல்ல விஷயம். ஏன்னா இனி ரெண்டு சாஃப்டாக இருக்கும். சஸ்பென்ஷன் வந்து இந்த மாதிரி வச்சுருக்குது. பழைய மாடலுக்கு வந்து இப்படி வர மாதிரி இருக்கும். அதுவுமே நல்ல சாஃப்டான தரம். மற்ற வில்லு தடை தான் கீழே வருது. பாப்போம் பின்னுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எவ்வளோ ஒரு இதுன்னு சொல்லி அங்கே நிற்கிறது வந்து ஹை ரூஃப். இது வந்து GDH 300.
நாங்கள் அன்பாமல் பிரான்ச், நான் தான் நார்த் ஈஸ்ட் பார்க்குறது.
இந்த வாகனத்தில் வந்து நீங்கள் அந்த இன்ஜின் ரூமை பார்த்துருப்பீங்க. அதாவது GDH engine வந்து இதில் ப்ளஸ் என்னென்னு சொன்னால் இந்த என்ஜின் வந்து வாகனத்தை விட்டு வெளியில் இருக்குது. அதாவது இந்த வாகனத்தில் வந்து உங்களோட சீட்டுக்கு கீழே தான் என்ஜின் இருக்கும். அப்போ வந்து கட்டாயம் ஒரு ஹீட் இஷ்யூ ஒன்று இருக்குது. இதுக்கு வந்து இன்ஜின் வந்து வெளியில் இருக்கிறபடியாக உங்களுக்கு வந்து அந்த ஹீட் இஷ்யூன்ற ஒரு விஷயமே இருக்காது. அதோட பாருங்க இன்னும் அகலமாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் ஒரு 3 அடி 4 அடி அகலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் இல்லை 3 5 5.5 அடி கிட்ட வரும் நினைக்கிறேன். இது வந்து அதோட சின்னம் தான். ஆனால் இந்த சின்ன வேனுக்குள்ளேயே கிட்டத்தட்ட இவ்வளோ பேர் போகலாம்ன்றது ஒரு நல்ல விஷயம். ஹீட் இஷ்யூ இல்லை, கம்ஃபர்ட் இருக்குது. 2025 டெக்னாலஜி செமையாக இருக்குது இந்த வாகனம். இது வந்து ஹை ரூஃப் வேன், அதாவது வந்து நார்மலாக எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச வாகனம் டொயோட்டா ஹை ரூஃப். இதோட ஆப்ஷன் வந்து இது மேனுவல் கியர்லாம் இருக்குது. இதுவுமே நிறைய சீட் இருக்கும். இதையும் உள்ள காட்டுறேன். ஆனால் என்ன கேட்டால் இப்போத்தைய காலத்தில் இந்த ஹை ரூஃப் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த வாகனத்தை எடுக்கிறது நல்ல நினைக்கிறேன். 2 கோடி 25 லட்சம் ரூபாய்க்கு. ஏன்னு சொன்னால் இந்த ஹை ரூஃபில் 14 பேர் போகலாம். அதில் வந்து கிட்டத்தட்ட 12 பேர் போகலாம். அதை விட வந்து அது நல்ல கம்ஃபர்டபுளான விஷயம். நியூ டெக்னாலஜி டயர் வந்து இது வந்து 15 சைஸில் இருக்குது. அது வந்து 16 சைஸ் ரிம் சைஸ். டயரும் அகலம் கூட. ஸோ நல்ல சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகனத்தின் உயரத்துக்கு கால் வச்சு இங்கே ஏறக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடத்துல. அது ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி இதான் இந்த ஸ்டேரிங். இதில் வந்து வெறும் 7 கிலோமீட்டர் இந்த வாகனம் ஓடி இருக்குது. ஸ்டேரிங் எல்லாம் நல்லா இருக்குது. ரைடிங் பொசிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இதில் வந்து பாருங்கள், நான் இந்த பட்டனை அதாவது டோர் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இப்படியே டோர் ஓப்பன் ஆகும். அப்படியே வந்து இங்கே க்ளோஸ் அமர்த்தினா அப்படியே வந்து க்ளோஸ் ஆகும். அதே மாதிரி இதில் ஒரு கேபின் பாக்ஸ் கொடுத்துருக்கு சாமான் வைக்கிறதுக்கு. அதே மாதிரி வந்து கீழே கொடுக்கல, இதுதான் அப்படியே டீப்பாக உள்ள ஆழத்துக்கு போகுது. அதே மாதிரி இதில் வந்து பாருங்கள், முன்னுக்கு 3 பேர் இருக்கலாம். அப்படி உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இதை மடித்து போட்டு இப்படி விட்டால் இதில் வந்து 2 கப் வச்சுட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு எல்லாமே மாற்றிக்கொள்ளலாம். அப்படியே காட்டுற மாதிரி இவ்வளோ சீட் பின்னி இருக்குன்னு சொல்லி வேறு லெவல் ஆப்ஷன் வாகனம் இது. உண்மையாகவே சட்டப்படி இருக்குது. லாங் ஓடுறதுக்கு செம்மையாக இருக்கும். இதில் வேறு மாற்று கருத்தே இல்லை. இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணோன்னு பாருங்கள் எப்படி சாஃப்டாக ஸ்டார்ட் ஆகிடுன்னு சொல்லி. இதான் இந்த மீட்டர் பாக்ஸ். வந்து மீட்டர் பாக்ஸ் இல்லை, டிஜிட்டல் மீட்டர் மீத வாரது.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரேஞ்ச் காட்டும், அவரேஜ் எத்தனை காட்டும். அதேமாதிரி வந்து odometer, trip A, trip B, இந்த விஷயம் எல்லாமே இதில் இருக்குது. இதில் வந்து பாருங்கள், கீழே தான் எக்ஸ்ட்ரா வீல் இருக்குது. அப்படியே கீழே காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து நிற்கிறது ஹை ரூஃப். இப்போ நாங்கள் இருக்கிற வாகனம் வந்து KDH, அதாவது KDHல வந்து ஹை ரூஃபில் இருக்கிறோம். இது வந்து 2982 சிசி வாகனம், மேனுவல் கியர். ഇതിൻ്റെ ஆப்ஷனெல்லாம் பார்ப்போம். ഇതിൻ്റെ ஆப்ஷனெல்லாம் வந்து இப்போ காட்டுறேன் பாருங்கள் உள்ளுக்குள்ள எப்படின்னு சொல்லி. ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொன்னால், நீங்கள் டொயோட்டா லங்கா இல்லாட்டி AMW, Suzuki இல்லாட்டிக்கு நிசான் அப்படி கம்பெனியில் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து பிராண்ட் நியூ என்ற ஆப்ஷன் வரும். அப்படி இல்லாமல் நீங்கள் வெளியால் எடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களை எல்லாத்துக்குமே வந்து ரீகண்டிஷன் தான் வரும். அது எத்தனை 0 கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, 2 கிலோமீட்டர் சரி, உங்களுக்கு ரீகண்டிஷன் தான் வரும். கம்பெனியில் எடுத்தால் மட்டும்தான் உங்களுக்கு பிராண்ட் நியூ என்ற ஆப்ஷன் வரும். அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கொள்ளணும். இதில் வந்து பாருங்கள், எங்களோட லெக் ஸ்பேஸ் வந்து இந்த நீ ஸ்பேஸ் வந்து அதை முழங்காலுக்கான ஸ்பேஸ் எல்லாமே சட்டப்படி இருக்குது. இதில் ஹேண்ட் பிரேக் கொடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி வந்து கிளச்சை மிதிச்சா இது மேனுவல் கியர் இதில் இருக்குது. 5 ஸ்பீட் மேனுவல் கியர், ரிவர்ஸ் இதில் இருக்குது. இதில் ஆட்டோமேட்டிக் இன்னும் நல்லா இருக்கும். மேனுவலும் விரும்புகிறாக்கள் இருக்கினம். எனக்கு ஆட்டோமேட்டிக் தான் பிடிக்கும். ஆனால் இதில் ஒரு மைனஸான விஷயத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன சொன்னால், ஹீட்டர் இல்லை. அதாவது வந்து இதில் வந்து ஹீட்டர் இல்லை. இதில் வந்து பின்னுக்கு வந்து லைட்டாக ஆன் பண்ணி இதில் ஆஃப் பண்ணலாம். அதே மாதிரி ரியர் ஏசி இதில் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணலாம். மற்ற இதில் மேனுவல் ஏசி தான் கொடுத்துருக்கு செட் பண்ணுறதுக்கு. இதில் வந்து ஹீட்டர் இல்லை. இதில் 12 வோல்டேஜ் சார்ஜர் ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து உங்களோட பர்ஸ் அதில் வைக்கக்கூடிய மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் ஒரு பயனியர் செட்டப் பண்ணி கொடுத்துருக்கீங்க நார்மலாகவே. இதுக்குள்ளேயே நீங்கள் வந்து சாமான்கள் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வந்து இதில் ஒரு கேபின் கொடுத்துருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 13 பேர் பின்னுக்கு இருக்கலாம். பாருங்கள், எண்ணி பாருங்கள், 13 பேர் இதில் பின்னுக்கு இருக்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் 14, 15 டிரைவரோட சேர்த்து 16 பேர் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குன்னு சொன்னால், இந்த கேமரா இருக்குது தானே, இது வந்து ரியர் வியூவாம். அதாவது வந்து இந்த இதில் போட்டிருக்கு பாருங்கள், ரியர் வியூ மிரர். இதில் வந்து ஒரு குட்டி ஸ்க்ரீனில் வந்து இங்கே ரிவர்ஸை போட்டால் உங்களுக்கு வந்து பின்னுக்கு நீங்கள் ரிவர்ஸ் அடிக்கலாம், அந்த வியூ வந்து இங்கே வரக்கூடிய மாதிரி இருக்குமென்னு சொல்லி இதில் ஒரு ஆப்ஷன் வந்து ஆட் பண்ணியிருக்கு. அதை விட வந்து இதில் ஒரு இன்னொரு விஷயம் பாருங்கள், மேலே ஃபுல்லாகவே மேலே ரூஃபில் வந்து ஏசி வருது.
இதில் வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே மேலே அப்படி ஏசி வந்து மேலே தான் இருக்குது. கர்டின் ஏசின்னு சொல்கிறது இதை, இல்லை ரூஃப் ஏசின்னு சொல்கிறது. ஃபுல்லாகவே மேலே இருக்குது. தேவையான ஆட்கள் அந்தந்த இடத்துல திறந்து விடலாம். மற்றபடி பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. இது அந்த வாகனத்தை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அதாவது KDHல வந்து ஹை ரூஃப் பண்ணுறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். மற்ற இதில் வந்து இருக்கிற ஒரு ஒரு இது என்னென்னு சொன்னால் லோ ஆப்ஷன். அதாவது வந்து ஒரு 1,95,00,000 ரூபாய்க்கு வாங்கி பிராண்ட் நியூ ஆர்டர்னு சொன்னால் மேனுவல் கியருக்கு இந்த வாகனம் எடுக்கலாம். வெளியால் எடுக்கணும்னு சொன்னால் ஆட்டோ கியர் உங்களுக்கு வரும் 2,80,00,000 அந்த மாதிரி வரும். இதில் வந்து நீங்கள் இந்த வேண்டை ஃபுல் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. இது வந்து திங்கட்கிழமை வரைக்கும் இதில் டொயோட்டா லங்காண்ட இந்த சேல் இருக்குமாம். எல்லா வாகனமே இதில் நிற்கிது பாருங்கள். இதில் ரூமி நிற்கிது, அதே மாதிரி இதில் யாரிஸ் நிற்கிது, வேகனார் ஏம்பிட்டுறான்னு தெரியல. இங்கே வந்து டைஹாட்சு மிரா நிற்கிது, இதில் ஹைலுக்ஸ் நிற்கிது, யாரிஸ் க்ரோஸ் நிற்கிது, டொயோட்டா ரைஸ் நிற்கிது. எல்லாத்தையுமே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச வாகனத்தை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள். இது வந்து 1,95,00,000. இது வந்து 2,25,00,000. ரெண்டு வாகனத்தின ரிவ்யூவும் பார்த்துருப்பீங்க. பெஸ்ட் வாகனம். இதுக்கு வந்து நீங்கள் இன்ஜினுக்கு மேலே இருந்தால் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து இன்ஜின் வழியால் இருக்கும். ஹீட் இஷ்யூ இல்லை. மற்ற comfort 2025 full option. So select பண்ணி எடுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த சேல் வந்து கிட்டத்தட்ட திங்கள் வரைக்கும் இருக்குமாம். ஸோ வந்து பார்த்து உள்ள எல்லா மாதிரி செக் பண்ணி இந்த வாகனங்களை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இதோட நான் வலிக்கிறேன்.